அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். ஒரு தூதரை அனுப்பாதவரை நாம் எவரையும் தண்டிப்பதில்லை. திருக்குர்ஆன் பனு இஸ்ராயில் 17வது அத்தியாயம் 15வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மறுமை நாளில் ஒட்டுமொத்த மனிதர்களையும் அல்லாஹ் தன்னுடைய விசாரணை மன்றத்தில் நிறுத்தி விசாரணை செய்வான் என்பதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோம். எது சரி எது தவறு என்பதை புரிய வைப்பதற்காக தூதரை அனுப்பி அவர்களுக்கு உபதேசம் செய்த பின்னரும் அவர்கள் தவறுகளிலேயே மூழ்கி சரியான பாதையை விட்டும் விலகி இருப்பார்களேயானால் அவர்களுக்கே தண்டனை. யாருக்கு எது சரி எது தவறு என்ற வித்தியாசம் தெரியவில்லையோ அவர்களை தண்டிப்பது நியாயமில்லை. அதை உணர்த்தும் விதமாகவே இவ்வசனத்தில் அல்லாஹ் நமக்கு தெளிவுபடுத்துகின்றான். அனைத்து சமுதாய மக்களுக்கும் தூதர்களை அனுப்பி எது சரி எது தவறு என்பதை எடுத்துச் சொல்லக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்து விட்டான். இதற்கு பிறகும் ஒருவர் தவறு செய்வார் என்றால் அவருக்குத்தான் தண்டனை வழங்கப்படும். அதுதான் நியாயமும் கூட என்பதை இவ்வசனம் நமக்கு விளக்குகின்றது. புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு.